ஆன்மீக அன்பர்களுக்கு நல்வணக்கம். thaipusam என்று சொன்னாலே நமக்கு என்ன நினைவுக்கு வருகிறது? முருகன், அவருக்கு எடுக்கப்படக்கூடிய ஆயிரக்கணக்கான காவடிகள். வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணி நேசன் செப்பும் செகமெச்சிய மதுரக்கவி அதனை புய வரையில் புனைதீரன் அதிதீரன் என்று ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் பால் காவடி எடுத்துக்கொண்டு கரகம் எடுத்துக்கொண்டு பழனி என்றும் திருத்தணி என்றும் திருப்பரங்குன்றம் என்றும் பல்லாயிரக்கணக்கிலே சென்று கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? எல்லாம் ஒரே ஒரு காரணத்துக்காக தான். உங்களுக்கு தெரிஞ்ச காரணம் தான். எல்லாரும் ஏதோ ஒன்று வேண்டியிருப்பாங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். பெரும்பாலும் என்ன வேண்டுதல் தெரியுமா? நோய் தீர வேண்டும்னு வேண்டியிருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் வேண்டிக்கிறது. யாருக்கு? தனக்கு ஏற்பட்ட நோய், தீராத கொடுமையான நோய், அல்லது தன்னை சார்ந்தவர்கள், தன்னுடைய பிள்ளை, அப்பா, அம்மா, அல்லது தனது உறவினர்கள், நண்பர்கள், அது மாதிரி தனக்கு வேண்டியவர்களின் நோய் தீர வேண்டும் என்று வேண்டியிருப்பார்கள். அது பூரணமாக குணமடைந்திருக்கும். அதுதான் அதில் முக்கியம். எப்படி பூரணமாக குணமடையும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதில் நான் ஒரு வரலாற்று உண்மை ஒன்று சொல்கிறேன். பாம்பன் சுவாமிகள் உங்களுக்கு தெரியும். சென்னையில் தம்புசெட்டி தெருவில் பாம்பன் சுவாமிகள் 1923வது வருஷம் டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் நடந்த ஒரு வரலாற்று உண்மையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நடந்து போய்கிட்டு இருக்கா தம்புசெட்டி தெருவில் ஒரு குதிரை வண்டியுடைய கால் சக்கரம் இருக்க, அது அவருடைய இடது கால் கணுக்கால் மேலே ஏறி போடுது. கணுக்கால் எலும்புகள் நொறுங்கி போகுது. உடனே அவருடைய சீடர்கள் நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு வந்து அவரை சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலில், இப்போ ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை இருக்கே அது, அங்கே கொண்டு வந்து அட்மிஷன் போட்டுடுறாங்க. இங்கிலீஷ் டாக்டர்ஸ் வந்து பார்க்குறாங்க, ஆங்கில மருத்துவர்கள் எல்லாம் பார்த்துட்டு வயசு 73க்கு மேலே ஆயிடுத்து, இனிமே இந்த எலும்பெல்லாம் கூட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு கை கழுவி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அவர் மட்டும் தனக்குள்ளே ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்கார். அது மட்டும் இல்லை, அவருடைய சீடர்கள் சில பேர், சுப்பிரமணிய தாசர்னு ஒருத்தர், ஞானசேகரன் ஒருத்தர், இது மாதிரி சீடர்கள்லாம் அவங்கவுங்க வீட்டில் இருந்துட்டு சண்முக கவசத்தை, அதாவது பாம்பன் சுவாமிகள் எழுதிய சண்முக கவசம், அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க என்று இந்த சண்முக கவசத்தை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். சண்முக கவசம் இவர் பாம்பன் சுவாமிகள் எழுதியது. ஒரு 30 பாடல்கள். முதல் 12 பாடல்கள் அ ஆ இ ஈ என்று உயிரெழுத்துக்களில் ஆரம்பிக்கும். அடுத்த 18 பாடல்கள் உயிர் மெய் எழுத்துக்கள், க ங ச என்ற உயிர் மெய் எழுத்துக்களில் ஆரம்பிக்கும் ந வரையில. இந்த 30 பாடல்களை அவரவர்கள் அவர்கள் வீட்டில் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். சீடர் சுப்பிரமணிய தாசரானவர் அவரது வீட்டில் இருந்து கொண்டு ஏரகத்தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க என்று பாடும்போது அவருக்கு காட்சி தெரிந்ததாம். என்ன காட்சி? பாம்பன் சுவாமிகளின் அந்த முழங்காலை 3 வேல்கள் தாங்கிக் கொண்டு நின்றதாக அவருக்கு காட்சி தந்ததாக சுவாமிகளிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சுவாமிகள் இந்த சண்முக கவசத்தை பாடிக்கொண்டிருக்கும் போது மருத்துவமனை வார்டுக்குள்ளார ஒரு மயில் வந்திருக்கு. எல்லாரும் பார்த்திருக்காங்க. எல்லாருக்கும் மயில் மட்டும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் சுவாமிகளுக்கு மயில் மேல் உள்ள முருகனும் தெரிந்திருக்கிறார். அவர் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கார். கொஞ்ச நேரம் மயில் இருந்திருக்கு, அதுக்கு பிறகு மயில் வெளியில பறந்து போயிடுது. இது எல்லோரும் கண்ட காட்சி, வரலாறு. ஒரு வாரம் ஆச்சு, என்ன அதிசயமோ தெரியல, அவருக்கு வலியே இல்லை. இங்கிலீஷ் மருத்துவர்கள் வந்து பார்க்குறாங்க, எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க, எல்லா எலும்புகளும் ஒன்றா கூடியிருக்கு. 11வது நாள் டிஸ்சார்ஜ், அழகா நடந்து போறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் அது. இன்னைக்கும் சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல்ல மன்ரோ வார்டு அப்படின்னு இருக்கு. அந்த வார்டுல பாம்பன் சுவாமிகளோட படத்தை வச்சு அதுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு வராங்க. இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று உண்மை இது. அதனால்
ஏங்க, சில பேருக்கு பில்லி சூனியம் வைக்கிறதுனால நோய் வருது, அது சண்முக கவசம் தீக்குமா?
பில்லி சூனியம் தானே, பில்லி சூனியம், பேய் பிசாசுகள், இதனால் வரக்கூடிய தொந்தரவுகள் நீங்கணுங்கிறதுக்காகவே ஒரு பாடல் சண்முக கவசத்தில் இருக்கு. சொல்றேன் கேளுங்க. இந்த சண்முக கவசத்திலே ஒரு 10வது பாடல் இருக்கிறது. ஒலியழ உரத்த சத்தத்தோடு வருபூத பிரேதம் பலி கொள்றா கத பேய் பல கணத்து எவையானாலும் கிளிகொள எனை வேல் காக்க கெடுபரர் செய்யுஞ்சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில் வேல் காக்க என்ற இந்த பாடலை பாடும்போது நிச்சயமாக நம்மை பிடித்திருக்கும் பேய் பிசாசுகள் விலகும். பேய் பிசாசுகள் இருக்கா இல்லையா? இப்போ அதிகமாக கண்ணாபின்னான்னு பேசுகிறாங்க, மூளை பிசகி பேசுகிறாங்க, அதெல்லாம் கூட ஒரு பேய் பிசாசு குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இதெல்லாம் தீரும்.
ஏங்க, சில பேருக்கு இசையோட பாட தெரியாது, அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க?
நல்ல கேள்வி அம்மணி. முருகன்னா அழகு, முருகன்னா இசை. நமது வேண்டுதலுக்கு இசைபவன் இறைவன். அதனால இசை ரூபமானவன் இறைவன்கிறதால முடிஞ்ச வரைக்கும் இசையோட பாடுவோம். இசை தெரியாதவர்கள்னு ஒருத்தருமே கிடையாது, எல்லாருக்கும் இசை வரும். ரொம்ப பிரமாதமாக சில பேருக்கு, சுமாராக சில பேருக்கு, ஓரளவு சில பேருக்கு. இசையோடு பாடினால் நல்லது, அவ்வளோதான். ஆகவே உடல் முற்றிலுமாக நலமாக இருக்க வேண்டும், எந்த குறையும் இருக்கப்படாது. வரக்கூடிய நோய் அல்லது வந்த நோய் எதுவானாலும் முற்றிலுமாக தீர வேண்டும் என்றால் சண்முக கவசத்தை மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் 2 வேளையும் விளக்கேற்றி வைத்து முருகனை உளமுருக நினைத்து பாடினால் நிச்சயமாக பூரண நலம் கிடைக்கும். நலமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்பதான் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட திருத்திக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். நன்றி.